அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் போனதுக்கான காரணம் என்ன? அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்து அவளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வர வைப்பது நிச்சயமாக இது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு காரியமாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதத்திலே அன்னாளினுடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கும்போது அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. அன்னாளினுடைய ஜெபத்தின் நிமித்தமாக கர்த்தர் அன்னாளுக்கு பிள்ளையை கொடுத்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆனால் அநேக நேரத்திலே ஒரு காரியத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க தவறிவிட்டோம். அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் போனதுக்கான காரணம் என்ன? அப்படி ஏதாவது காரணம் இருக்கக்கூடுமோ என்று சொல்லி வேதத்தை ஆராய்ந்து பார்க்கையிலே அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் போனதற்கான ஒரு காரணத்தை இந்த இடத்திலே நாம் கண்டுபிடிக்க முடிகிறது. காரணம் என்னவென்றால், அன்னாள் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் நாம் பார்க்கும்போது அதனுடைய கடைசி வரிகள் சொல்லுகிறது, கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்தார் என்று சொல்லி நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ நல்லா கவனிங்க, அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் போனதற்கான காரணம் கர்த்தர் அவளுடைய கர்ப்பத்தை அடைத்தார். இப்பொழுது ஏன் அன்னாளின் கர்ப்பத்தை கர்த்தர் அடைக்க வேண்டும்? கர்த்தர் அடைப்பதற்கான காரணம் என்ன? அன்னாளினுடைய கர்ப்பத்தை அடைத்து அவளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வர வைப்பது, அவளுடைய உள்ளத்தை உடைப்பதுதான் கர்த்தருடைய விருப்பமா என்று சொல்லி கேட்போமானால் அப்படி அல்ல. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அன்னாளின் கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்ததற்கான ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் என்ன என்பதை நாம் இந்த நாளிலே வேதத்திலிருந்து நாம் சில காரியங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்னாவது வசனமும் இரண்டாவது வசனமும் மூணாவது வசனமும் நாம பார்க்கும்போது இந்த வசனங்கள் எல்கானா என்கிற மனிதனுடைய அறிமுகத்தோடு கூட ஆரம்பிக்கிறது. எல்கானா என்கிறதான இந்த மனிதனுக்கு ரெண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். முதல் மனைவியினுடைய பெயர் பெனின்னாள், இரண்டாவது மனைவியினுடைய பெயர் அன்னாள். இந்த எல்கானா கர்த்தருடைய ஆலயத்திற்கு பலியிடும்படியாக வருஷந்தோறும் போய் தன்னுடைய பலிகளை செலுத்தி கொண்டு வந்தான் என்று சொல்லி மூன்றாவது வசனம் நமக்கு அந்த இடத்துல சுட்டி காண்பிக்கிறது. இப்பொழுதும் நம்முடைய கேள்விக்கு விடையாக நாம் நான்காவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் நாம் சற்று ஆராய்ச்சி செய்து பார்க்க போகிறோம். இந்த நான்காவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் போனதற்கான காரணம் என்ன, ஏன் கர்த்தர் அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்தார் அப்படிங்கிறதான காரணத்தை இந்த இடத்துல நாம் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு காரியமாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தரக்கூடிய ஆசீர்வாதங்கள் தடைப்படுவதற்கான காரியங்கள் என்ன என்பதையும் நான் இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம் நாம் பார்க்கும்போது, அங்கே எல்கானா பலியிடும் நாளிலே தன் மனைவியாகிய பெனினாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியால் அன்னாளுக்கு ரெட்டிப்பான பங்கு போட்டு கொடுப்பான். கர்த்தரோ அன்னாளின் கர்ப்பத்தை அடைத்தார். இந்த இடத்துல வார்த்தையை கவனிங்க. எல்கானா போய் பலியிடுறதுக்கு போறா. போன இடத்துல எல்கானா முதல் மனைவிக்கும் முதல் மனைவியினுடைய அந்த குடும்பத்துக்கும் பலி செலுத்தும் போது ஒரு பலியை முடித்துவிட்டு அன்னாளுக்கு செலுத்துகிற பலி அவர்களுக்கு செலுத்தினதை காட்டிலும் ரெட்டிப்பான மடங்காக இருக்கிறது. காரணம் என்னன்னா, அன்னாளை சிநேகித்தபடியால் என்று சொல்லி வசனம் நமக்கு அங்கு சுட்டி காமிக்கிறது. இப்ப நல்ல கவனிங்க, அன்னாளுக்கு ஒரு அதிகமான சிநேகம் போகுது, அன்னாளுக்கு அதிகமான அன்பு போகுது. இதை முதல் மனைவி பார்க்கிறாள். அவளுடைய இருதயம் எப்படி இருந்திருக்க கூடும்? தன்னுடைய கணவன் என்ன நேசிக்கல, ஆனா அவளை நேசிக்கிறாரே அப்படின்றதான ஒரு பெரிய அங்கலாய்ப்பு, ஒரு பெரிய அழுகை, ஒரு வேதனையானது அவளுடைய உள்ளத்திற்குள் இருந்திருக்க கூடும் நிச்சயமாக. உடனே வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோ அன்னாளின் கர்ப்பத்தை அடைத்தார். யாரை அதிகமாக நேசித்தாங்களோ, யாரை அதிகமாக முதலிடம் கொடுத்து தாங்கினாரோ அந்த மனைவியினுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்தார். காரணம் என்னன்னா, இந்த இடத்துல எல்கானாவினுடைய ஒரு சுயநலமானது வெளிப்பட்டது. எல்கானா தான் நேசித்த ஒரு காரியத்துக்கு அதிக முதலிடம் கொடுத்து தன்னுடைய முதல் மனைவியை கைவிட்ட காரியத்தையும், தன்னுடைய முதல் மனைவிக்கு சாதாரண ஒரு காரியத்தை செய்ததையும், அவளை நேசித்தபடியினால, அதாவது அன்னாளை நேசித்தபடியினால அதிகமான பங்கு கொடுத்த காரியத்தையும் இந்த வசனம் இங்கு தெளிவாக சுட்டி காமிக்கிறது. இந்த காரணத்தின் நிமித்தமாக தான் கர்த்தர் அடைக்கிறார். ஏனென்றால் அவளுடைய பெனினாளுடைய அந்த இருதயம் அங்கலாய்த்திருக்கும், பெனினாளுடைய இருதயம் கலங்கி இருக்கும். இதை கர்த்தர் இந்த குடும்பத்திற்கு, அன்னாளுக்கு, அந்த எல்கானாவிற்கு உணர்த்தும் பொருட்டாக இவன் எதற்கு அதிக முதலிடத்தை கொடுத்தானோ அந்த இடத்துல கர்த்தர் பிரச்சனையை கொண்டு வந்து வைத்தார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலுமே இதே காரியம்தான் நடக்கும். நம்ம கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்காமல், கர்த்தர் நமக்கு செய்த காரியங்களை நாம் நினைத்து பார்க்காமல், தேவனுக்கு முதலிடம் கொடுக்காமல் நாம் வேறு ஏதோ காரியங்களுக்கு, வேலைக்கோ படிப்புக்கோ அல்லது வேறு ஏதோ சில காரியங்களுக்கு, உறவுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து ஓடும்போது நிச்சயமாய் அந்த இடத்துல கர்த்தர் பிரச்சனையை உண்டு பண்ணுவார் என்று சொல்லி நாம் இந்த வசனங்களின் அடிப்படையில் இருந்து பார்க்கும்போது தெரிந்து கொள்ளுகிறோம். சில நேரம் பாருங்க, ஆலயத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை ஆன ஆலயத்திற்கு சபை மக்கள் போகிறத காட்டிலும் முதலிடம் உறவுகளுக்கு கொடுப்பாங்க. சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம் வந்துருச்சு, காது குத்து வச்சுட்டாங்க, ஃபங்க்ஷன்ஸ் வந்துருச்சு, வேலை எனக்கு ஆஃபீஸில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்படி பல காரியங்களை முன்னடுக்கி அநேகர் தங்களுடைய ஆலயத்துக்கு போய் கர்த்தரை தேடுகிற காரியத்தை விட்டு விடுகிறார்கள். இதன் நிமித்தமாக சில நேரம் நம்மளுடைய வேலைகளை நாம் இழக்கக்கூடும். சில நேரம் நம்மளுடைய உறவுகளுக்குள் பிரச்சனை உண்டாகும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள், இப்படிப்பட்ட தோல்விகள், ஏமாற்றங்கள், இழப்புகளை நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கும் போது நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் ஏன் இதை அனுமதித்தார், இதை இந்த சூழ்நிலை ஏன் வந்தது என்பதை நாம் கர்த்தரிடத்தில் கேட்கும்போது கர்த்தர் நாம் எதற்கு முதலிடம் கொடுத்திருந்தோம் என்பதை என்கிறதான காரியத்தை நமக்கு சுட்டி காமிப்பார். அது மட்டும் இல்ல, கீழே இருக்க சில வசனங்களும் நான் சொல்லுகிற அந்த காரியத்தை உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கிறது. நான் அந்த வசனங்களை வாசிக்கிறேன். ஆறாவது வசனத்திலே பார்க்கும்போது, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தார், அடைத்தபடியால், அதாவது அன்னாளின் கர்ப்பத்தை அடைத்தபடியால் அவளுடைய சக்காலத்தி அவளை துக்கப்படுத்தும்படியாக மிகவும் விசனப்படுத்துவாள். கர்த்தர் அடைச்சதுனால அவளுடைய சக்காலத்தி, அதாவது பெனின்னாள், எல்கானாவுடைய முதல் மனைவி அன்னாளை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்திட்டே இருப்பா. பாரு உனக்கு பிள்ளை இல்லை, பாரு உனக்கு நீ ஒரு மலடியா இருக்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்தி கொண்டே இருப்பா என்று சொல்லி ஆறாவது வசனம் சொல்லுகிறது. ஏழாவது வசனம், அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். எந்த பிரகாரமாய் செய்வான்? முதல் மனைவிக்கு செலுத்தினதை காட்டிலும் இரண்டாவது மனைவிக்கு அதிகமாய் செய்தான் செய்வான். முதல் மனைவிக்கு செய்ததை காட்டிலும் இரண்டாவது மனைவிக்கு அதிகமாய் செய்தான். உடனே வசனம் சொல்லுகிறது, இவள் அவள் அவளை மனமடிவாக்குவாள். உடனே பாருங்களேன், அந்த வசனம் ரொம்ப அழகா வருது. இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இவன் எப்பெல்லாம் ரொட்டேட்டிங்கா இதே தவறுகளை செய்து கொண்டிருக்கும் போது உடனே அந்த அந்த கர்ப்பம் அடைக்கப்பட்டுதான் இருந்தது, கர்ப்பம் திறக்கப்படலை. அது வரைக்குமே அந்த முதல் மனைவி அந்த இரண்டாம் மனைவியாகிய அன்னாளை மனமடிவாக்கி கொண்டே இருந்தாள். காரணம் என்னன்னா, முதலிடம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுக்கல. கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, சுயநலமான வாழ்க்கை நம்மளிடத்துல காணப்படக்கூடாது. சுயநலமாய் நாம் எதையும் செய்யக்கூடாது. உன்னை நேசிப்பது போல் பிறனை நேசி என்று சொல்லி வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு உதவி எப்படி செய்வோமோ அதே போல மற்றவங்களுக்கு செய்யணும். நம்ம சொந்தக்காரங்களுக்கு நம்ம என்ன உதவி செய்வோமோ அது போல நம்மளுடைய உறவுகள் அல்லாத மற்ற ஜனங்களுக்கு செய்யணும். இப்படி நம்ம செய்யும் போது சுயநலம் இல்லாமல் தன்னுடைய பிள்ளையை எப்படி பார்க்கிறோமோ அது போல மற்றவர்களுடைய பிள்ளையும் நாம் பார்க்க கற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மளை நடத்துவார். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் தடையில்லாமல் போகும். ஆக அன்னாளுடைய அந்த கர்ப்பம் அடைக்கப்பட்டதற்கான காரணம், எல்கானா முதல் மனைவியை நேசிப்பதை காட்டிலும் அன்னாளுக்கு ரெட்டிப்பான பங்கு போட்டு கொடுத்து அவளை நேசித்தபடியினால, அந்த நேசத்தை வெளிப்படுத்தினதுனால இங்க கர்ப்பம் அடைக்கப்படுகிறது. கர்த்தர் அதை உணர்த்தும் விதமாக அடைத்தார். நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால் அதை மாற்றி கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்போம். சுயநலம் இல்லாமல் எல்லா ஜனங்களையும் சம கண்ணோட்டத்தோடு கூட பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.